என்ன வெயிலடா அப்போ ஒளியில ஒரு இடம் போக முடியல வெயில் இந்த சூடு என்ன கஷ்டமா இருக்கு அப்போ வச்சே வெயிலு ஒரு இது வேண்டாம் எப்ப பார்த்தாலும் வெயிலா இருக்குது அப்போ கடும் வெயிலா இருக்கு வெயில் மாறும் செய்யாது தாச்சியமா வெயில நல்ல சூடுன்னு சொல்லிட்டு நீ பொலும்பிட்டே வந்துட்டு இருக்குது இந்த சூட்டை தனிக்கு நம்ம இயற்கையாவே எவ்வளவு உணவுப் பொருட்கள் இருக்கு தெரியுமாடா தண்ணி கூட எவ்வளவு இயற்கையா நம்ம வீட்டுல வந்துட்டு நம்ம இயற்கையாக பானையில நம்ம எடுத்து வச்சு அதை குடிக்கும் போதே உடம்புக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரியுமாடா அதே போல இந்த தண்ணியில பானையில இருக்கிற தண்ணியில ஜீரகத்தை போட்டு ஜீரக தண்ணியா குடிக்கும் போது உடம்புல இருக்க சூட்டை தணிக்கும் அதே போல நன்னாறு தண்ணி குடி போட்டு நன்னாறு பொடியை போட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சோம்னா உடம்புல இருக்க ஹீட்டையும் தணிச்சு உடம்புல இருக்கிய துர்நாற்றத்தை எல்லாம் மாத்தி உடம்புக்கு நல்ல கூலிங் கொடுக்கண்டா அதே போலவே கருங்காலி பொடி போட்டு தண்ணி குடிக்கும் போது மோத்திர எரிச்சல் கடுப்பு அதே போல நீர் தாகமும் வத்தும் உடம்பும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும் ஸ்மெல் எடுக்காம பாதுகாக்கண்டா இப்படி எவ்வளவு வழி நம்ம சுத்திய இயற்கையா இருக்கு தெரியுமா நம்ம தோட்டத்திலேயே நம்ம நிக்குது அந்த இளநீ நம்ம இந்த வெயில் காலங்கள்ல நம்ம குடிக்கும் போது சிறுநீர் பிரச்சனை சரி செய்யும் சூட்டை தணைக்கும் உடலும் நல்ல ஒரு இருக்கும் நம்ம சருமத்துக்கும் நல்ல ஒரு பொலிவா இருக்கண்டா அதே போலவே ரோட்டோரமா போயிட்டு போது வயசான பாட்டிகள் எல்லாம் வந்துட்டு சின்ன சின்னத காய்கனிகள் பழங்கள்லாம் எல்லாம் அந்த பழங்கள்லாம் நீ வாங்கி சாப்பிடும் போதே உடம்பு வந்துட்டு சூட்டையும் தணிக்கும் அது கூடவே சருமத்துக்கு நல்ல ஒரு பொலிவு கொடுத்து உடலும் ஆரோக்கியமா இருக்கும் உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு எதுவும் ஏற்படாத ஒண்ணு காத்து உனக்கு அந்த பழங்களை வந்துட்டு உடம்புல வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை குடிக்கிறதாட்டும் அமையும் அதே போல ரோட்டோரமா சின்ன சின்ன கடைகள்ல கேழ்வரகு கூழ் வச்சிருப்பாங்க அது கூடவே சிறுதானிய வகைகள்லாம் வச்சிருப்பாங்க அதெல்லாம் சாப்பிடும் போது உனக்கு எலும்புகள் நல்ல பலம் கிடைக்கும் உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானதாட்டு நல்ல சத்தான உணவாட்டம் அமையும் இப்படி எவ்வளோ வழிகள் இருக்கு ஆனா நம்ம என்ன பண்றோம்னா சும்மா வெயில் வெயில் நல்ல வெயிலா இருக்கு நம்ம கஷ்டப்படுறோம் ஐயோ நல்ல சூடா இருக்கு சொல்லிட்டு நம்ம புலம்புட்டே தான் இருக்கிறோம் ஆனா இந்த புலம்புல தீர்க்கறதுக்கு இயற்கையா உணவு எத்தனையோ இருக்குது பழங்கள் காய்கறிகள் இப்படிப்பட்டது எல்லாமே நம்ம சாப்பிடும் அதுவும் பழங்கள்லயும் நல்ல பழங்களான்னு நம்ம பார்த்து நம்ம அரைக்கும் எடுத்துட்டேன்னா நமக்கு வாழ்வு சந்தோஷமா வாழ்ற நாட்கள்ல நோய் நொடி இல்லாம பாதுகாக்கிறான்னு நல்ல ஒரு மருத்துவமாட்டே இது அமைதுடா ராமிச்ச வேர் இருக்குடா அந்த ராமிச்ச வேறையும் நம்ம தண்ணியில போட்டு நம்ம குடிக்கும் போது எவ்வளவு வந்துட்டு சுத்தமா இருக்கு தெரியுமா நம்ம உடம்புல இருக்க சூட்டையும் தணிச்சு அதுக்கு கூடவே நல்ல ஒரு மருந்து பொருளாட்டு உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேர்வ நாத்தத்தையும் மாத்தும் அது கூட மட்டும் இல்லாம இந்த நான் ராமிச்ச தண்ணி குடிக்கும் போது அந்த ஒரு நாள் முழுவதும் நம்ம உடம்பு வந்து நல்ல சுறுசுறுப்பாவும் நல்லா ஆக்டிவா இருக்கண்டா அதே போல கேழ்வரகு கூழ் எடுத்துக்கலாம் இந்த கேழ்வரகு கூழுல நம்ம வெங்காயம் கட் பண்ணி தயிர் போட்டு நம்ம இந்த கேழ்வரகு நம்ம குடிக்கும் போது அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு இது வந்துட்டு உடல் எடையை குறைக்கும் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எடுத்துரும் கல்லீர்ல இருக்க கொழுப்பு எல்லாம் எடுத்துரும் சிதைவு பிரச்சனைகளை சரி செய்யும் செரிமானத்தை சரி செய்யும் அதே போல உடலும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும் அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி விவசாயிகள்லாம் இந்த கூளை சாப்பிட்டுதான் அவங்கள உடல் இன்னையும் எழுபது எழுத்தஞ்சு இயசுக்கு மேல வரைக்கும் அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு காரணமே இந்த வந்து கூழ் தான் இந்த கூளை குடிக்கிறனாலே எவ்வளவு பலம் கிடைக்கும் தெரியுமா அதே மாதிரி உடம்புல இருக்க சூட்டை தணிச்சு உடம்புக்கு கூலிங்க கொடுக்க இப்படி நம்மளை சுத்திய இயற்கையா எவ்வளவு உணவுப் பொருட்கள் இருக்கு இந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்தாலே வெயில் காலங்கள்ல நமக்கு உடம்புல வரக்கூடிய சூடு ஒரு மாதிரிப்பட்ட இந்த கொப்பளங்கள் பருட்கள் எல்லாம் வாரதெல்லாம் மாறி உடம்பு நல்லா ஆக்டிவாவும் சுறுசுறுப்பாகவும் தான் இருக்கு நல்ல எலும்பு கூட நல்ல பலம் கிடைக்கும்னு காரணமே இந்த கேழ்வர கூழு தான் அதனால நீ வந்துட்டு சூடு சூடு நீ புனம்புறதை விட்டுட்டு இயற்கையா நீ கடையோட உணவு நீ சாப்பிட்டேன்னா உன உடலும் ஆரோக்கியமா இருக்கும் அன்னை முழுவதும் நீ சந்தோஷமா இருப்பேன் எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமாடா நீ இதே மாதிரி கூலிச்சு குடிடா உடம்பு சத்தானது